ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். போன வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், நான் வீடியோ அப்லோடு பண்ண போகணும், மழை வந்துருமோன்னு பயமாக இருக்குது, இந்த மாதிரிலாம் பேசியிருந்தேன். வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே எப்படி மழை பெஞ்சது, அது இல்லாமல் அப்பா வந்து எனக்கு கண்டென்ட் வைஸ் 2-3 காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் என்னன்னு பாருங்கள். அதே மாதிரி அதில் எப்படி குழம்பு வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு 2 ஒடியா ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. நேற்றுமே இங்கே நல்ல மழை, இன்றைக்கி மழை இல்லை. மழை இருக்கிறப்ப வந்து ஒரு நாள் ஃபுல்லாக மழை பெய்யுதுங்களா, என்னால் வீடியோ அப்லோட் பண்ணவும் போக முடியல. என் அப்பா, என்னோடய ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் தம்பி எல்லோரும் சேர்ந்து, நம்ம ஊரில் வந்து கூரை வீடு இருக்கும், ஆனால் இங்கே வந்து வைக்கோலில் தான் வீடு கட்டுவாங்க. அந்த வைக்கோலில் வீடு கட்டுற வேலைக்கு இவங்க 3 பேரும் போயிருக்காங்க. இன்னையோட 3வது நாள், இன்றைக்கி தான் வேலை முடியும்னு நினைக்கிறேன். அதனால் அவரும் இல்லைங்களா, காலையில் போவாங்க, காலையில் ஒரு 8 மணிக்கு மேலே போவாங்க, நைட்டு தான் வராங்க. வரும்போதே ரொம்ப குளிராக இருக்கும். வந்ததும் சாப்பிட்டுட்டு தூங்கிடுறாங்களா, அவங்க வர்ற டயத்துக்கு சமையலும் ரெடி ஆகிருக்கணும். அதனால தான் நேற்று என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஓகே, அப்பா மார்க்கெட்லேருந்து என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்க, அதை வச்சு நான் என்ன ரெசிபி பண்ணுறேன்னு வாங்க பாருங்கள்.
அன்றைக்கி நான் வீட்டிலேருந்து வீடியோ அப்லோட் பண்ண போகும்போதே மழை வந்துருச்சுங்க. அப்போது கொஞ்சம் பெரிய பெரிய தூறலாக வச்சது. எப்போவுமே நான் ஒரு இடத்துல நின்று வீடியோ அப்லோட் பண்ணுவேன்ல, அந்த இடத்துல நின்னேன் அப்படின்னா எனக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். அங்கே நல்லா நெட்வொர்க் கிடைக்கும். மழை வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வேளை சித்தி வீட்டுக்கு பக்கத்தில் நின்னேன் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகுது. அதனால் மழை வந்தாலும் பரவாயில்லன்னு குடை எடுத்துகிட்டு தான் போனேன். நான் அப்லோட் பண்ணிட்டு வரும்போது அப்பா வேலையிலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா, அந்த புளிச்சக்கீரையோட பூ இருக்குல்லங்க, அதுவுமே இங்கே சமைப்பாங்க. செடியாக வாங்கிட்டு வந்திருப்பாங்க போல், பூவை மட்டும் பிரித்து வச்சிட்ருக்காங்க. அந்த பூ மட்டுமே 1 கிலோக்கு மேலே. இங்கே பாருங்கள், அப்பா ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிருந்தாங்கல்ல, அவங்க வீட்டில் நிறைய இருந்ததுங்களாம். இவ்வளோ கொண்டுட்டு வந்திருக்காங்கங்க. பூ வந்து சமைச்சிக்கலாம், விதை வந்து ரொம்ப யூஸுங்க. அடுத்த வருஷத்துக்கு நம்ம வீட்டில் விதைச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா அதோட விதை மட்டுமே இங்கே 1 கிலோ 200 ரூபாய்க்கு வாங்குறாங்களாம். நம்ம ஒரு வேளை மார்க்கெட்டில் போயிட்டு இப்போ புளிச்சக்கீரை நடுறோம், விதையை வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அது கொஞ்சமாக ஒரு கைப்பிடி கூட 20 ரூபா சொல்லுவாங்களாம். நல்ல ரேட் போகும்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன காய் வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா, இதை வந்து இங்கிலீஷில் Elephant ஆப்பிள்னு சொல்லுவாங்க. தமிழ் பேர் எனக்கு இப்போவுமே மறந்துடுச்சு. ஆனால் இங்கே வந்து நிறைய டைம் இந்த காயை பார்த்துருக்கேன். இங்கே ஒடிசாவில் சொல்கிறது வந்து ஓன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த காய் எப்படி பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ அதே மாதிரி இதோட குழம்பு, உள்ளே இருக்கிற விதை, அது எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இதை நாளைக்கு காலைல சமைக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நான் உங்களுக்கு எப்படி சமைக்கிறாங்கன்னு வீடியோவில் காமிக்கிறேன். இப்போது சாப்பாடு ரெடி ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். சாப்பாடு வடிக்கணும். இது வந்து நேற்று காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறம் ஒலை வச்சுட்டு எடுத்த வீடியோ. நைட்லேயுமே மழை தூறிக்கிட்டே இருந்திருக்கும் போல், ஈரமாக தான் இருந்தது. காலையிலையுமே கிளைமேட் நல்லா இருந்துச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக மழை வரும்னு தெரியாது. சமைச்செல்லாம் முடிச்சுட்டு ஒரு 9 மணிக்கு மேலே மழையை பாருங்களேன். ஒலை வச்சு அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறம் அம்மா அந்த புளிச்சக்கீரை பூ இருக்குங்கள்ல, அதை இங்கே கூட பெல்லான்னு சொல்லி ஒரு பெரிய கிண்ணம் சொல்லுவோம்ல, அது ஃபுல்லாக பறிச்சிருந்தாங்க. அதை தான் இன்றைக்கி குழம்பு வைக்கலான்னு சொல்லியிருந்தாங்க.
அந்த பூவோட காம்பு இருக்குல்லங்க, அதையுமே குழம்பு வைப்பாங்க. கருவாடு சேர்த்து வச்சாங்க அப்படின்னா புளிப்பு சரியாக தெரியாது. இந்த பூவுமே புளிச்சக்கீரை மாதிரி புளிக்குங்க. ஆனால் நல்லா இருக்கும் குழம்பு, நான் சாப்பிட்ருக்கேன். அதோட விதையை பாருங்கள். விதை கூடவா நாங்கள் பார்த்துருக்க மாட்டோம்னு நினைக்கலாம். ஆனால் இந்த இவ்வளோ சின்ன விதைக்கு எவ்வளோ வேல்யூ. இப்போ செடியாக வாங்கிட்டு வந்தாங்களா, இங்கே பாருங்கள், பூவை மட்டும் தனியாக உரிச்சிட்டோம் அப்படின்னா விதையெல்லாம் நடுவில் இந்த மாதிரி தான் இருக்கும். அது உள்ளதான் இந்த மாதிரி சின்ன சின்ன விதையாக இருக்கும். இது 1 கிலோ 200 ரூபாயாம். இன்றைக்கி இந்த புளிச்சக்கீரை பூ எப்படி குழம்பு செய்கிறாங்கன்னு பாருங்கள். அம்மா உரிச்சிட்டு இருக்கும்போது நான் இப்போ மசாலாக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாப்பா என்னோடய மடியில் உட்காந்துக்கிட்டு எந்த மாதிரி பாட்டு பாடுறான்னு பாருங்களேன்.
मजा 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 कली मजा मजा कली मजा।
பாடு. இப்படி தாங்க தேஜு என்ன வார்த்தைன்னே தெரியாது, நல்லா பாடிக்கிட்டு இருப்பா. கேமரா ஆன் பண்ணேன் அப்படின்னா ஒரு மாதிரி வெக்கப்படுறது, சிரிக்கிறது, இல்லாட்டி கோவப்படுறது, கத்துவா. அதனாலே ஆஃப் பண்ணிடுறது. இப்போ புளிச்சக்கீரை பூ குழம்பு எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போம். கொஞ்சமாக தண்ணி காய வச்சுருந்து தண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம தனியாக பிரித்து வச்சுருக்கோம்ல அந்த பூவெல்லாம் சேர்த்துருக்காங்க. இது கொஞ்ச நேரம் வேகணும். இப்போ வேகட்டும். எப்படி சிவப்பு கலரில் மாறிடுச்சு பார்த்தீங்களா? இதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக சாப்பாடு வடி தண்ணி சேர்ப்பாங்க. இதுக்கு முன்னாடியுமே புளிச்சக்கீரை குழம்பு உங்ககிட்ட காமிக்கும்போது சாப்பாடு வடி தண்ணியில் தான் புளிச்சக்கீரையே வேக வைப்பாங்க. பூ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சமைக்கிறாங்க. முதல்ல பச்சை தண்ணியில் வேக வச்சுட்டு பூ நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக சாப்பாடு வடி தண்ணி சேர்க்குறாங்க. அதுவுமே ஒரு 10 நிமிஷம் ரெடியானதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இதை இப்போ தாளிச்சிருவாங்க. கடாய் காய வச்சு எண்ணெய் சேர்க்குறாங்க. இந்த குழம்பு அம்மா தான் செய்ய போகிறாங்க. நான் எண்ணெய் ஊற்றுறதே நீங்கள் கம்மியாக எண்ணெய் ஊற்றுறீங்கன்னு சொல்லுவீங்க. அம்மா பார்த்தீங்களா என்னை விட கம்மியாக தான் எண்ணெய் சேர்ப்பாங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல் இங்கே அரைக்கிற மசாலா அது நல்லா ஒரு 10 நிமிஷம் வதங்க விட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எப்போதும் போல் மசாலா அரைச்சி தண்ணி சேர்த்துட்டு மஞ்சள் பொடி சேர்ப்போம். எல்லா குழம்புலையுமே இப்படி தான் சமைப்போம். இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துட்டாங்க. மசாலா தண்ணியும் சேர்த்தாச்சு. இப்போ மசாலா நல்லா ரெடி ஆகட்டும். மசாலா தண்ணி சேர்த்து நல்லா கொதிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருந்தோம் இல்லைங்க புளிச்சக்கீரை பூ, அந்த தண்ணியோடு சேர்த்துட்டாங்க. இப்படி பார்க்கும்போது என்ன ஒரு கலராக இருக்குது, ஆனால் சிவப்பாக மாறிடும்.
இந்த குழம்பு கொஞ்சம் வந்தது அப்படின்னா அவ்வளோதான். புளிச்சக்கீரை பூ குழம்பு இப்படி தான் வைப்பாங்க. எனக்கு இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஓ குழம்பு எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த காயை கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழுத்துறாங்கன்னு. கொய்யாக்காய் இருக்குது இல்லைங்க, அது ரொம்ப கருங்காயாக இருந்தது அப்படின்னா அருவாமனையில் கூட நம்ம இவ்வளோ அழுத்துனாலும் அது அறுபடாது இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஒரு வழியாக இப்போ 3 பங்காக அறுத்துட்டாங்க. மேலாக இருக்கிற தோலை சீச்சிருவாங்க, அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற தோலையும் சீச்சிட்டு அறுத்து வைப்பாங்க. நான் சீக்கும் போது உங்ககிட்ட காமிக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு அம்மா அறுத்துக்கிட்டு இருக்காங்கங்க. அறுக்கவே முடியல, அவ்வளோ ஹார்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு அறுத்த காயை நேராக அறுத்துட்டாங்களா, அதனால் உள்ளே இந்த மாதிரி பூ வடிவத்தில் தாங்க விதை இருக்கும். இந்த உள்ளே இருக்கிறத பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். லைட் மினுமினுக்கிற மாதிரி இருக்குல்ல, அது வந்து ஜெல்லி மாதிரி வலுவலுன்னு இருக்கும். அதோட விதையை பாருங்கள் எவ்வளோ சிறுசாக இருக்குன்னு. இப்படி தான் இருக்கும். ஆனால் உள்ளே பார்க்குறதுக்கு பூ மாதிரி அழகாக இருக்கும். இன்னொரு காயில் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. ஆனால் ரொம்ப வலுவலுன்னு இருக்கும். இப்போ எல்லா காயுமே கட் பண்ணி முடிச்சுட்டாங்க. அது எல்லாத்தையுமே குழம்பு வைக்கும்போது சின்ன சின்ன பீஸாக தான் கட் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள் உரிக்கிறாங்க. இப்போதைக்கு ஒரு 3-4 கட் பண்ணியிருக்காங்க. நிறைய இருக்குது. மொத்தம் 3 காய் இன்னைக்கு காலைல சமைக்க போகிறோம். இப்படி இருக்கிறதா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுவாங்க. மேலேருந்து பறிச்சோன்னா கீழே விழுகும் இல்லைங்க, அது கூட அடிபட்டு இந்த மாதிரி சிவப்பு கலரில் இருக்குமா, அதெல்லாம் கட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி சுத்தமாக சேர்ப்பாங்க. நம்ம இன்றைக்கி குழம்பு செய்யணும்னு எடுத்திருந்த 3 காயுமே கட் பண்ணி முடிச்சுட்டாங்க. கட் பண்ணுறதுக்குள்ளேயே அம்மாவுக்கும் எனக்கும் கொஞ்சம் நிறைய வேலை வந்துடுச்சு. ஏன்னா அப்பா ஹஸ்பண்ட் எல்லாருமே வேலைக்கு போயிட்டாங்களா. கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது சாப்பாடு மறுபடியும் கொண்டுட்டு போகிறாங்க, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு போடுறது, இந்த மாதிரியே வேலையாயிருச்சு. கட் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவராக ஆகுங்களா, அதனால் கொஞ்சம் கலர் இப்படி ரெட் கலரில் மாறிடுச்சு. இந்த காய் வந்து சாப்பிட்றதுக்கு சக்க சக்கையாக தான் இருக்கும். இப்போ முருங்கைக்காய் எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அந்த காயை துப்பிடணும். அதனால் முதல்ல இடிப்பாங்க, அதுக்கப்புறம் தான் குழம்பு வைப்பாங்க. இப்போ வந்து கடாயில் கொஞ்சமாக தண்ணி காய வச்சுட்டு நம்ம இடித்து வச்சுருக்கோம்ல அந்த காய் எல்லாத்தையும் சேர்க்குறாங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா வேகணும். இப்போ தண்ணி வற்றுற அளவுக்கு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். முன்னாடி கொஞ்சமாக தண்ணி காய வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் அம்மா எக்ஸ்ட்ராவே தண்ணி சேர்த்தாங்க. அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரியே இறக்கியாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எப்போதும் போல் சேம் அதே மசாலா, அது வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் பொடி சேர்த்து மசாலா ரெடியானதுக்கப்புறம் பாருங்கள். மஞ்சள் பொடி சேர்த்து மசாலா கொஞ்சிட்டு இருக்கும்போது முதல்ல உப்பு சேர்க்குறாங்க. ஏன்னா காயை வேக வைக்கும்போது நல்லா கவனிச்சிருந்துருப்பீங்க, உப்பு சேர்க்கல, அதனால் இப்போ சேர்க்குறாங்க. இதில் சீனி சேர்ப்பாங்க. முக்கியமாக இந்த குழம்புல கருவேப்பிலை சேர்ப்பாங்கங்க. கண்டிப்பாக கருவேப்பிலை டேஸ்ட்டில் இந்த குழம்ப நான் டேஸ்ட் பண்ணியே ஆகணும். கருவேப்பிலை சேர்க்குறாங்க பாருங்கள். கருவேப்பிலை சேர்த்து அதுவும் நல்லா கொஞ்சதுக்கப்புறம் சீனி சேர்க்குறாங்க.
சீனி சேர்த்து நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம்லங்க அந்த காய், அதை சேர்த்துட்டாங்க. இதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்ப்பாங்க. அது கொதிஞ்சதுக்கப்புறம் எப்போதும் போல் குழம்பு ரெடி. நிறைய பேர் வந்து நீங்கள் வீடியோக்காக ஆஹா ஓஹோன்னு சொல்கிறீங்களா, இல்லை உண்மையாகவே உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்குமான்னு வேறு கேட்குறீங்க. உண்மையாகவே சொல்கிறேங்க, நான் இதை நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு வந்தப்போ எனக்கு எதுவும் பிடிக்கல தான். அதுக்கப்புறம் பாப்பா நம்ம சாப்பிட்றது தான் பாப்பாவுக்குமே சேரும் இந்த மாதிரிலாம் நினச்சி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கோ அது கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு சொல்லுவேன். எது பிடிக்கலையோ அதை நான் ஓப்பனாக உண்மையை தாங்க நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது வந்து முன்னாடியிலேருந்தே என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் எதுவும் பொய் சொல்லலை. எனக்கு பிடிக்காததை நான் பிடிக்காதுன்னு சொல்லுவேன். இப்போ வரைக்குமே இங்கே செய்கிற நண்டு குழம்பு, அதுக்கப்புறம் ஊமச்சியெல்லாம் ஒரு மாதிரி மாங்காய் வத்தல் சேர்த்து குழம்பா பண்ணாங்க அப்படின்னா எனக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்காது. பயங்கரமாக கவிச்ச ஸ்மெல் வரும். நண்டெல்லாம் சளிக்கு ரொம்ப நல்லதுன்னு வெறும் நண்டாக பெருக்கி நண்டு கால் மட்டும் சாப்பிடுவேன். ஆனால் குழம்பு சாப்பிட்டதில்ல. இந்த மாதிரி எனக்கு பிடிக்காததும் இருக்குது. கண்டிப்பாக எனக்கு பிடிச்ச டேஸ்ட்டை மட்டும் தான் உங்ககிட்ட சொல்லுவேன், எந்த பொய்யும் சொல்லலை. சரி, இப்போ குழம்பு கொதியட்டும். இப்போ குழம்பு கொஞ்சம் இறக்கியாச்சு. வேணுங்கிற அளவு தான் தண்ணி வைப்பாங்க, அதனால் இவ்வளோ தான்.
இந்த மாதிரி தான் குழம்பு வச்சோம். நான் உங்ககிட்ட வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அந்த புளிச்சக்கீரையோட விதை இருக்குல்லங்க, ஒரு கிலோ 200 ரூபாய்க்கு வாங்குவாங்களாம். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒருவேளை தமிழ்நாட்டிலையுமே இந்த மாதிரி புளிச்சக்கீரை விதை நீங்கள் விற்று யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா அங்கே ஒரு கிலோ எவ்வளோ வாங்குறாங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. புளிச்சக்கீரை பூ குழம்பும் சரி, அதுக்கப்புறம் அந்த ஓவு தர்காரி Elephant apple குழம்பு, அது ரெண்டுமே நான் வந்து சாப்பிட்டதை உங்களால் காமிக்க முடியல. ஏன்னா நேற்று வந்து அந்த புளிச்சக்கீரையோட பூ குழம்பு வச்சாங்க, இன்றைக்கி வந்து அந்த ஓவு குழம்பு வச்சாங்க. இன்னைக்கு காலையில் தான் ஓவு குழம்பு வச்சோம். ஆனால் நான் காலையில் சாப்பிடவே இல்லை. பக்கத்தில் சித்தி வீட்டில் ஸ்வீட் செஞ்சுருந்தாங்க. இப்போ மொண்டா பீட்டா மாதிரி இன்னொன்று அதே பச்சரிசி மாவில் சீனி கலந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிற ஸ்வீட் கொண்டு வந்து கொடுக்கவும் அதையே சாப்பிட்டதில் வயிறு நிரம்பிருச்சு. நான் இப்போ வரைக்குமே அந்த குழம்பு இன்னும் சாப்பிடல, நைட்டு தான் சாப்பிடுவேன். ஆனால் எனக்கு ரெண்டு குழம்புலையுமே இந்த Elephant apple குழம்பு ரொம்ப பிடிக்கும். அது ஒரு மாதிரி சீனி காரம்லாம் சேர்ந்து அந்த குழம்போட அந்த சக்கையாக இருக்குதுல்ல, அந்த காயில் அறுத்து போட்டிருக்கு, அதை நம்ம இந்த மாதிரி முக்கி முக்கி சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் யாராவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இந்த Elephant apple இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe guys. Thank you, bye.